Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாரும் செய்திகள்ல பார்த்திருப்போம், அக்னிபன் ராக்கெட் வந்து தனியார் நிறுவனம், ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து நேற்று ஏவிருக்காங்க. அதுக்கு பிரதமர் கிட்ட இருந்தெல்லாம் கூட வாழ்த்து வந்திருக்கு. எல்லாருக்குமே ஒரு பெருமைக்குரிய ஒரு தருணமா இருந்தது. அந்த ராக்கெட்டை அனுப்பிய அக்னிகுல் காஸ்மாஸ் அப்படின்ற ஸ்டார்ட் அப் நிறுவனத்துடைய இணை நிறுவனரும் சிஓவுமான மொயீன் எஸ்பிஎம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் உங்க மொமெண்ட் எப்படி இருந்தது சார்? நேத்து அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல் ஆனதுக்கு அப்புறமா உங்க டீமோட அந்த எமோஷன்ஸ் எப்படி இருந்தது சார்? அதை ஷேர் பண்ணுங்க.
மொமெண்ட் வந்து ஒரு வேர்டு இருக்கு, சர்ரியல் அப்படிங்குவாங்க. ஸோ பேசிக்காக நடக்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு ஃபீலிங், ரைட்? I think அந்த மொமெண்ட் அப்படி தான் இருந்துச்சு. டீமோடது வந்து எனர்ஜி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து அவ்வளோ லவுட் நாய்ஸஸ், நம்ம இன்ஜின் சவுண்டு தான் எல்லாத்தோட அதிகம் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். பட் ஆனால் டீமோட வந்து அந்த எனர்ஜி நேற்று அந்த லான்ச் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்தது வந்து அடுத்த லான்ச் எப்போ பண்ண போறோம்னு சொல்லி தான். So the energy to carry on to the next thing வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷியஸாக இருந்துச்சு பார்க்கும்போது. எல்லாருக்கும் அப்படியே பரவிட்டே இருந்துச்சுன்னு சொல்லாம யார் பார்த்தாலும் அதான் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் இதுதான் பண்ண போறேன்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. So that was really amazing சொல்லணும் டீம் பற்றி மட்டும் கண்டிப்பாக.
நீங்க இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4 டைம்ஸ் லான்ச் பண்ணலாம் லான்ச் பண்ணலாம் நம்ம போஸ்ட்பான் டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால போஸ்ட்பான் பண்ணக்கு அப்புறம் பண்றதுனால இன்னும் அது கொஞ்சம் ஒரு இந்த எமோஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்குமா sir?
Correct. 4 times plan பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி நடக்கலைன்னா ஒரு விஷயம் வந்து ஜென்ரலாக 5th time ஆயிரமா ஆகாத ஒரு டவுட் இருக்கும். கரெக்டுங்களா? எங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா, சரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து T-129 செகண்ட்ஸ்க்கு வந்துட்டோம். Sorry, third time. Fourth time வந்து T-11 seconds வரைக்கும் வந்துட்டோம். Which means நம்ம எழுதியிருந்த கோடு தான் எங்களை காப்பாற்றிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி ஆட்டோமேட்டட் லான்ச் சீக்வன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த கோடு வந்து அதோட வேலை கரெக்டாக பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஹோல்டு இஷ்யூ ஆனது கூட, ஏன்னா நாங்கள் எழுதின கோடில் தான் ஹோல்டும் இஷ்யூ ஆகுது. Which means எங்கள் பெஞ்ச் மார்க் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சிருந்தோம். இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா தான் வண்டி லிஃப்ட் ஆஃபே ஆகணும்னு சொல்லி. 5th time அதே பெஞ்ச் மார்க்கோட ஃபுல்லாக கரெக்டாக லிஃப்ட் ஆஃப் ஆனதுல, எஸ், அது வெளியேந்து பார்க்கும்போது 5 அட்டம்ப்ட்ஸ், ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து First attempt that we have done successfully அப்படின்னு சொல்றது தான் கரெக்ட் அது.
ஓகே சார், இப்போ உங்களுடைய இந்த ராக்கெட்ல வந்து 3 ஸ்பெஷல் மைல் ஸ்டோனை சொல்றாங்க. அதை பத்தி நீங்க கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா சார்?
கரெக்ட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜின் பற்றி சொல்கிறேன், சரிங்களா? அது வந்து உலகத்திலேயே single piece 3D printed rocket engine வந்து அக்னிகுல்ல தான் தயாரித்தோம், சரிங்களா? மேனுஃபேக்சர்ட் லோக்கலி அப்படின்னு சொல்லணும்னா அடியாரில் தான் செஞ்சோம். நான் உட்காந்துட்டு இருக்க பில்டிங் வந்து தரமணியில் இருக்க ஐஐடி மெட்ராஸ் ரிசர்ச் பார்க், அங்கே எங்களோட ஆஃபீஸ் இருக்கு, ராக்கெட் ஃபேக்ட்ரி வந்து கூடுவோம், அங்கே தான் தயாரித்தோம். ஐஐடி மெட்ராஸோட தையூர் ஃபெசிலிட்டியில் டெஸ்ட் பண்ணணும். அண்ட் அதே same engine was actually used to fly. So first வந்து அந்த இன்ஜின் வந்து உலகத்தில் யாரும் அந்த மாதிரி அட்டம் பண்ணதே இல்லை. So single piece 3D printed rocket engine, engine enter fuel enter ஆகிறதுலேருந்து exhaust ஆகிறது வரைக்கும் ஒரே பீஸில் பண்ணியிருக்கோம். அதான் வந்து ஃபர்ஸ்ட் மார்வல். அதுக்கு we also have a patent for that. So we are really happy and proud about it. The second one வந்து க்ரையோஜெனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செமி க்ரையோ அப்படிங்கிறோம். நாங்கள் வந்து லிக்விட் ஆக்சிஜனும் aviation turbine fuel, aviation turbine fuel வந்து ஃப்ளைட்டில் யூஸ் பண்ணுற பெட்ரோலும், லிக்விட் ஆக்சிஜன் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க for all to go oxygen பர்பஸஸ்க்கு. இந்த ரெண்டு காம்பினேஷன் யூஸ் பண்ணி நாங்கள் வந்து ஃப்ளை பண்ணியிருக்கோம். இந்தியா இது வரைக்கும் வந்து சாலிட்ஸ் தான் பயனியர் மேஜராக, லிக்விட்ஸ் வந்து ஒரு ஃப்ளைட் கூட அப்படி பண்ணல, நாம தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து that's our second most added அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். இந்தியாவில் first time semi cryogenic flight. மூணாவது வந்து ப்ரைவேட் பிளேயராக இருந்துட்டு கண்ட்ரோல்டு வெஹிக்கிள் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக எங்களது நிறைய ஃபர்ஸ்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் ஆர்கிடெக்சர் யூஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஏவியானிக்ஸில் வந்து நியூ டைப் ஆஃப் டெக்னாலஜி போட்டிருக்கோம். அதே மாதிரி it's a controlled vehicle. நாங்கள் வந்து ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணி அப்படியே விடல, சவுண்டிங் ராக்கெட் எல்லாம் பண்ணலை. இது வந்து லெஃப்ட் ஆஃப் ஆகி கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த ஃபுல் ஃப்ளைட் டியூரேஷன் பண்ணோம். ஸோ பேசிக்காக எங்கள் சிஸ்டம்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து வேலிடேட் பண்ணியிருக்கோம். இது மூணாக நாங்கள் டிஃபைன் பண்ணுறோம். இதை தவிர ஒரு முக்கியமான விஷயம் வந்து இது நாங்கள் கட்டின லான்ச் பேட்லேருந்து தான் லான்ச் ஆச்சு. ஸோ இந்தியாவில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைவேட் லான்ச் பேட் நாங்கள் தான் கட்டணும். மிஷன் கண்ட்ரோல் ரூமும் எங்களுது தான். ஸோ இந்த நாலு விஷயத்துல வந்து we have actually achieved pretty much என்ன ஒரு ராக்கெட் கம்பெனிக்கு தேவையோ அது எல்லாமே பண்ணியிருக்கோன்னு தோணுது.
இப்போ உங்களுடைய ராக்கெட் வந்து இப்போ மற்ற ராக்கெட் இஸ்ரோ, ஸ்பேஸ் எக்ஸ், அப்புறம் இதுக்கு முன்னாடி இந்தியாலே வந்து ஃபர்ஸ்ட் பண்ண ஸ்கை ரூட், இதுல இருந்து என்ன விஷயத்துல மாறுபடுது சார்?
ஸோ அதான் சொல்கிறேன் சார், 3D printing வந்து எங்களுக்கு ஒரு இன்ஜின் செய்கிறதுக்கு 3 நாள் இருந்தால் போதும் சார். 3 டேஸில் ஒரு ராக்கெட் இன்ஜின் பிரிண்ட் பண்ணலாம், சரிங்களா? அந்த என்டையர் ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு 2 வீக்ஸில் ஒரு ராக்கெட் இன்ஜின் நீங்கள் அட்டாச் பண்ணி ராக்கெட்டை ஃபயர் பண்ணலாம். மற்ற இன்ஜின் எல்லாம் செய்யணும்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு 6 மாதம் அட்லீஸ்ட் பேசிக்காக நடக்கும். உங்களுக்கு நீங்கள் குவாலிஃபிகேஷன்லேருந்து இன்னொரு 3 மாதம் இல்லை 4 மாதம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஸோ எங்கள் என்டையர் ப்ராசஸ் 2 வீக்ஸில் வந்து நீங்கள் இன்ஜினை ராக்கெட்டை லிஃப்ட் ஆஃப் ஆகலாம். மற்றவங்க will take a lot of time. ஏன்னா ரெடி டு மேக் ஆர்டர் தான் பண்ணணும்.
You have to do lot of manufacturing and qualification. எங்களுக்கு வந்து அது ரிசால்வ் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் ராக்கெட்ல, அது ஒரு அட்வான்டேஜ். ஸ்கை ரூட் வேர்சஸ் எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுறது சாலிட்ஸ். ஸோ அவங்க சாலிட்ஸ் தான் அந்த எப்படி சொல், லேமன் லாங்குவேஜில் சொல்லணும்னா, அது ஒன்ஸ் பற்றிக்கிச்சுன்னா till it depletes the fuel, அது வந்து ஃபுல்லாக பேர்ன் ஆகிட்டு தான் இருக்கும். நாங்கள் வந்து கண்ட்ரோல், எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் எடுப்போம். அது பைக் ஓட்டுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பைக் ஓட்டுறது வேற இல்லையா? சாலிட்ல வந்து ஒன்ஸ் பத்திக்கிச்சுன்னா அந்த ஃபியூல் முடிகிற வரைக்கும் அது பறந்துட்டு தான் இருக்கும். ஸோ எங்களது வந்து கண்ட்ரோல்டு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸ்பேஸ் எக்ஸும் நம்ம பண்ணுற டெக்னாலஜி தான். அவங்க தான் சேம் செமி கிரையோஜெனிக்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இஸ்ரோ ஆல்சோ லைக் என்ன is a combination that does both. எல்லாரும் பண்ணிருக்காங்க. பட் எங்களது அந்த மேனுஃபேக்சரிங் பார்ட்டு, புது ஆர்கிடெக்சர்னு சொன்னேன்ல, ஏவியானிக்ஸ் ஆர்கிடெக்சர், இது எல்லாம் புதுசாக இருக்குது. இது எல்லாம் முன்னாடி ஃப்ளைட்ல எல்லாம் பண்ணல. எல்லாம் கேபிள் தான் ஓட்டுவாங்க ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட் வரைக்கும். ஸோ ரெண்டு ரெண்டு பாயிண்ட் பேசிக்கணும்னா we are actually making it as, எப்படி சொல்றது, ஈத்தர்நெட் பேஸ்ல கூட பேச வச்சிடறோம்.
ஓகே. இப்போ நம்ம இந்தியால பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்பேஸ் ஃபீல்ட்ல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் கம்மி. நீங்க அதுல இருக்கும்போது 3D printed rocket engine பண்ணாதப்போ நம்ம அதை பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு இனிஷியல் தாட் ப்ராசஸ் வந்திருக்கும் சார். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சார், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார்ட் அப்ல இருந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து டைம், கரெக்டுங்களா? எல்லாரும் மணி அப்படிங்குவாங்க. We think deep டெக்ல இருக்கும்போது கண்டிப்பாக வந்து டைம் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ சீக்கிரமாக ஒரு ப்ராடக்ட் செய்ய முடியும்னு தான் எப்போவுமே ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. அப்போ இருக்க எல்லா டெக்னாலஜிஸும் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து 3D printing வந்து பற்றி படிச்சிருந்தோம், கேள்விப்பட்டிருந்தோம் எல்லாமே, சரிங்க. நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது என்சிசிஆர்டி அப்படின்னு எங்கள் ப்ரொஃபஸர் சத்யா இருக்கார் இல்லையா, அவர் லேப்ல National Centre for Combustion Research and டெவலப்மெண்ட்னு சொல்லி சென்டர் இருக்கு. அங்கே சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அப்பப்போ நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து நாங்கள் மெட்டல் பார்ட் வந்து 3D printed எல்லாம் சில ப்ராஜெக்ட்ஸ் பார்த்துட்டோம். ஸோ அது பார்க்கும்போது இதுக்கு இதுவும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ் தோணுச்சு. ஸோ நாங்கள் யோசிக்கிறது கூட இதுலேயே பிரிண்ட் பண்ணி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆச்சு. So we went through this entire journey of 3D printing. So பிளாஸ்டிக்கில் print பண்ணுறதுலேருந்து ஃபுல்லாக மெட்டல், எத்தனை டைப்ஸ் ஆஃப் பவுடர்ஸு, எத்தனை டைப்ஸ் ஆஃப் மெட்டல்ஸ் இருக்குது, எது எங்களுக்கு சூட் ஆகும், எல்லாமே ட்ரை பண்ணி தென் ஃபைனல்லி நாங்கள் ஒரு மெட்டீரியல் சூஸ் பண்ணி டிசைனும் அதுக்கு ஏற்றபடி, ஏன்னா பிரிண்டிங் பண்ணுறது வந்து வேறு டிசைன் தான் பண்ணணும். ஜென்ரலாக சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னா அதுக்கு வேற டிசைனாக இருக்கும். ஸோ 3D பிரிண்டிங்காக டிசைன் பண்ணி அது குவாலிஃபை பண்ணி, ஸோ it's a journey இல்லை, ஒரு 4-5 இயர்ஸ்ல பண்ணியிருக்காது.
இப்போ உங்களுடைய கரண்ட் கெப்பாசிட்டி என்னவா இருக்கு? எவ்வளவு ஆல்டிடியூட் வரைக்கும் can reach sir?
Sir, இப்போ வந்து நம்ம அட்டம் பண்ணது it's a suborbital flight. எங்கள் அட்டம்ப்டே வந்து exactly around we were targeting 5 to 6 kilometers. இதுதான். ஏன்னா we wanted to have பேர்ன் டியூரேஷன் அந்த ஃப்ளைட் டைம் சொல்லுவோம். நாங்கள் வந்து 63 செகண்ட்ஸ்லேருந்து 72 செகண்ட்ஸ் வரைக்கும் வரணும் வந்து டார்கெட் வச்சுருந்தோம். ஸோ எங்களது 65.6 செகண்ட்ஸ் வந்தது. ஸோ அந்த ரேஞ்சில் தான் எக்ஸாக்டாக வந்தது. ஸோ ஸ்பாட்டாக நம்ம என்ன அட்டம் பண்ணோமோ அதுதான் வண்டி பர்ஃபார்ம் பண்ணிச்சு. So we are happy about that. ஏன் இந்த ஆல்டிடியூட் தான் டார்கெட் சூஸ் பண்ணோம்னா, நாங்கள் சில மெனுவர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணோம். ஸோ நீங்களும் லான்ச் அப்போ வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா விண்ட் பயசிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிச் ஓவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பேசிக்காக வண்டியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுதான்னு தான் பார்த்தோம். ஸோ அதில் பேக்கேஜஸ் எல்லாம், அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாம், அந்த ஸ்பீடில் எப்படி வெஹிக்கிள் இருக்கும், அது எல்லாமே தான் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம் வந்து பார்த்தோம். So it's a technological demonstrator. என்னென்ன சிஸ்டம்ஸ் இருக்கோ ராக்கெட்டில், அது எல்லா சிஸ்டம்ஸும் இதில் போட்டு குவாலிஃபை பண்ணியிருக்கோம். So we are happy with whatever we have done with.
Okay, இப்போ இது இருக்கிற கமர்ஷியல் பொட்டன்ஷியல் நீங்க என்னவா பாக்குறீங்க சார்? இப்போ லான்ச் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கமர்ஷியல் சேட்டலைட் லான்ச் பண்ணணும் அப்படின்னா அது பாசிபிளா? அதுக்கு என்ன உங்களோட பிளான்ஸ் இருக்கு?
அதுதான் sir, next step is actually about launching with commercial satellite. So அது வந்து டெவலப்மெண்டல் ஃப்ளைட்டாக தான் இருக்கும். But we will be launching few payloads as well. இந்த தடவை எங்கள் பேக்கேஜ் நாங்களே குவாலிஃபை பண்ணது. நெக்ஸ்ட் டைம் மற்றவங்களோடது சேட்டலைட்ஸும் யூஸ் பண்ணுற எடுத்துகிட்டு போவோம். மார்க்கெட் பற்றி சொல்லணும்னா sir, it is one of the biggest markets in space கண்டிப்பாக. ஸோ முன்னாடி வந்து வெறும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் இல்லை பேசுறதுக்கு மட்டும் தான் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிபிஎஸ் கூட சேட்டலைட்லேருந்து தான் உங்களுக்கு பொசிஷனும் வரும். ஸோ ஒன்லி ஃபார் கம்மி லெசர் பர்பஸஸ் தான் முன்னாடி எல்லாம் ஸ்பேஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸும் யூஸ் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபார்மா கம்பெனிஸ் வந்து ப்ரோட்டீன் கிறிஸ்டலைசேஷன் பண்ண ஆசைப்படுறாங்க ஸ்பேஸ்லேயே. அப்புறம் டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஏன்னா கூலிங் வந்து ஃப்ரீ, அங்கெல்லாம் செம்ம கோல்டாக இருக்கும். இங்கன்னா you have to cool the servers. அங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால சில ஸ்டார்ட் அப்ஸ் அதை பற்றி யோசிக்கிறாங்க. ஸ்பேஸ்லேயே மேனுஃபேக்சரிங் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஸோ பேசிக்காக முன்னாடி இருக்கிறதோட இப்போ வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதை ஒரு ஸ்பேஸே ஒரு பிளாட்ஃபார்மாக பார்க்குறாங்க. ஸோ எங்களால் லிஃப்ட் ஆஃப் பண்ணிட்டு, ஏன்னா நாங்கள் பேசுறது பேசிக்காக கேஜி கணக்கில் பேசுவோம், மாஸில் தான் பேசுவோம். ஸோ எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும், டன்னில் எடுத்துகிட்டு போகணும், அவ்வளோதான். டன்னு கணக்கில் there is market available. I think if I'm not mistaken, somewhere சில ரிப்போர்ட்ஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி மார்க்கெட் பொட்டென்ஷியல். ஸோ டெஃபினட்டாக we have the potential capacity to carry up to 300 kgs per rocket. So 30 to 300 kgs தான் எங்கள் டார்கெட். ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு.
இப்போ 2014ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் டேட்டா பார்த்தது தான். அப்போ வந்து இந்தியாவில இருந்த ஸ்டார்ட் அப், ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோட நம்பர்ஸ் வந்து 1ஆ இருந்தது. 2023ல வந்து அந்த நம்பர்ஸ் வந்து 189ஆ ரைஸ் ஆயிருக்குன்னாங்க. இப்போ நீங்க சொன்ன இந்த மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிருக்குன்றது ஒரு பெரிய ரைஸுக்கான ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
கரெக்ட், கண்டிப்பாக. Because ஸோ ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் அக்செப்டன்ஸ் பொட்டென்ஷியலும் இருக்குது இதில். ஏன்னா முன்னாடி வந்து நீங்கள் ஸ்பேஸ் என்று சொன்னாலே அது வந்து சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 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 மென்டல் பேரியர் இருக்கும். அது கிராஸ் பண்ணி போக
சிம்பிளா ஏதாவது சொன்னாலே அது வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல அப்படின்னு மாதிரி தான் எக்ஸாம்பிளே கொடுப்போம்.
ஸோ அது ஒரு மென்டல் பேரியர் இருக்கும் எப்பவுமே. அது இது இது இந்த மென்டல் பேரியர் பிரேக் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க ஆசைப்பட்ட மட்டும் படாது. So you need the government also to understand, investor கூட புரிஞ்சுக்கணும். நான் கஸ்டமர்ஸ்னா சரி நானும் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போகிறதுக்கு ஸ்பேஸ்க்குன்னு யோசிக்கிறவங்களும் வேணும். வெண்டரும் வந்து இப்போ இவங்க வெறும் இஸ்ரோ, டிஆர்டிஓ, வெறும் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் பண்ணால் ப்ரைவேட்டுக்கும் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற கெப்பாசிட்டி வேணும். ஸோ ஒருத்தவங்க யோசிக்கிறதுல மட்டும் இந்த சிஸ்டம், ஈகோ சிஸ்டம் எல்லாம் க்ரோ ஆகாது. You need a potential, எல்லாரோட மைண்ட் செட்டும் அதில் அலைன் ஆகணும். அது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஆச்சு. It டுக், இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி 2014லேருந்து இன்னைக்கு it took around 8 to 9 years to get where we are. But that's the power of space. Once open ஆயிடுச்சுன்னா you will see அதோட பொட்டென்ஷியல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஏன்னா அவ்வளோ இருக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஸ்பேஸ்ல. ஆஸ்ட்ரானமி, ஆஸ்ட்ராலஜி, சாரி ஆஸ்ட்ரானமி, அப்புறமா நீங்க வேற ஆர்பிட்டல் மெக்கானிக்ஸ், வேற எப்படி எப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களோ நிறைய பொட்டென்ஷியல் இருக்கு யோசிக்கிறதுக்கு.
ஓகே.
ஸோ ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் பொறுத்த வரைக்கும் இன்னொரு 25 இயர்ஸ் மார்க்கெட் இன்னும் will be hot அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நீங்க உங்களோட ப்ராஜெக்ட் இன்வெஸ்டர்ஸ் நீங்க எப்படி கன்வின்ஸ் பண்றீங்க? உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அந்த விஷயங்கள் பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணலாமா?
சோஃபார் நாங்கள் வந்து ஒரு $40 மில்லியன் ரைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ரஃப்லி இந்தியன் மணியில் சொன்னோம்னா 315 க்ரோஸ்க்கு மேலே. ஸோ இது வந்து ஒரு ஃபோர் ரவுண்ட் ஆஃப் ஃபண்டிங்கில் ரைஸ் பண்ணியிருக்கோம். So seed, series pre series A, series A, அப்புறம் சீரீஸ் பி ரைஸ் பண்ணியிருக்கோம். ரைஸ் பண்ணியிருக்கிறது எப்படின்னா இன்வெஸ்டர்ஸுக்கு அப்பிடைட் இருக்கணும். அது அவங்க கிட்ட இருந்தா ரைஸ் பண்ணியிருக்கோம். இது மற்ற இண்டஸ்ட்ரி மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் 2 இயர்ஸ் ரிட்டர்ன் வந்துடும், 3 இயர்ஸ்ல ரிட்டர்ன் வந்துடும் சொல்ற மாதிரி இண்டஸ்ட்ரி கிடையாது. இது வந்து கொஞ்சம் பேஷன்ஸ் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா ஜெஸ்டேஷன் பீரியட் வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப் ஆகி ரிச பண்ணுறதுக்கு it will take some time. So நான் we've reached out to, so எங்கள் ஜேர்னியில் சொல்லும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ் கிட்ட பேசியிருக்கோம். Very few people have worked along with us, கரெக்டுங்களா? ஸோ அதில் வந்து சம் ஆஃப் the funds பேர் வேணால் சொல்கிறேன். ஸோ ஸ்பெஷல் கேபிட்டல் தான் இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. Then we had Pi Ventures, அப்புறம் we had Mayfield, ராக்கெட் ஷிப், ஆர்த்தா, செலஸ்டா இவங்க எல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷனல் ஃபண்ட்ஸ் இவங்ககிட்ட ரேஸ் பண்ணிருக்கோம். சில ஏஞ்சல்ஸ் கிட்டலேருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனந்த் மஹிந்திரா சார் கிட்டயும் ரேஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி lot of people who are down there who are excited about space and are patient about, எப்படி சொல்றது, இந்த ஈகோ சிஸ்டம்காக சில பேஷன்ஸ் தேவை. அவங்க எல்லாரும் எங்க கூட இருக்காங்க sir. So that is how I would say.
அப்ப கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் வருது? இஸ்ரோல இருந்து என்ன மாதிரியான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குதுங்க சார்?
ஸோ கவர்மெண்ட் கிட்டலேருந்து one of the best things வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இன் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி ஒன் ஆர்கனைசேஷனே ஃபார்ம் பண்ணாங்க. இவங்க பர்பஸ் வந்து என்னன்னா ப்ரமோட் பண்ணுறதுக்கும், ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்கு, அப்புறமா ஆத்தரைசேஷன் கொடுக்கறது, லான்ச் பண்ணலாம் இந்தியாவிலேருந்து அப்படின்னு சொல்றதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆர்கனைசேஷனே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. முன்னாடி அது கிடையாது. 2014ல இல்லை 2016ல ஒரு ப்ரைவேட் பிளேயர் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, we had very less ways to navigate. இப்போ வந்து because in space form பண்ணுறதுனால ஒரு கிளியர் பாத் இருக்கு ஒரு ஸ்பேஸ் கம்பெனிக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி. அதுதான் first biggest help of the government. ஏன்னா அது புரிஞ்சுக்கிட்டாங்க, இத்தனை பேர் இருக்காங்க, எவ்வளோ ஆசைகள் இருக்கு. So you need somebody to regulate it. அந்த ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்ல அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் கிரியேட் பண்ணது it's a really wonderful work அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? ரெண்டாவது விஷயம் வந்து இஸ்ரோ வந்து encourages start ups. For example எங்களது கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, ஃபிஃப்த் அட்டம்ப்ட் தான் கரெக்ட். அந்த ஃபர்ஸ்ட் ஃபோர்லேயும் அவங்க தான் எங்க கூட இருந்தாங்க. ஏன்னா லான்ச் பண்ணும்போது அவங்களும் தான் பேசணும். அவங்க மிஷன் கண்ட்ரோல் ரூம்லேருந்து தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அத்தனை டீம்ஸ் அவங்க டீம்ஸும் வேலை செய்யணும். நீ கிட்ட கிட்ட 18 டீம் இஸ்ரோட டீமும் எங்களோட வேலை செய்யணும். ஸோ நாங்கள் பண்ண வேலைகள் எல்லாம் ரிவ்யூ பண்ணாங்க, இது கரெக்டா இல்லையா அப்படின்னு சொல்றது, அவ்வளோ ரிவ்யூஸ் சொல்லி. ஸோ சப்போர்ட் வந்து இமென்ஸுங்க. நான் அது மட்டும் தெளிவாக சொல்லுவேன். I don't know about other industries, other செக்டர்ஸ்ல எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ஆனால் இஸ்ரோ பொறுத்த வரைக்கும் அமேசிங். இன்ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல ஒரு ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணி ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ஆர்கனைசேஷன் ஃபார்ம் பண்ணி வேற level. So I think that is a very big boost to all the space startups.
Space X மாதிரி வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா லோ எர்த் ஆர்பிட்ல வந்து சேட்டலைட்ஸ் மூலம், மைக்ரோ சேட்டலைட்ஸ் மூலமா இன்டர்நெட் ஆஃபர் பண்றாங்க. அந்த மாதிரியான தாட்ஸ் ஏதாவது உங்க டீம்ல டிஸ்கஷன்ஸ் ஆகும் ஏதாவது ரைஸ் ஆயிருக்கா?
ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு ஸ்பேஸுக்கு போகணும். We are very clear on that. First ஸ்பேஸுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எப்படி கார் ஓட்டுற மாதிரி ஆக்கிரணும் ஸ்பேஸுக்கு போயிட்டு வர்றது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை பண்ணிட்டோம்னா then I think we will be in a position எப்படியெல்லாம் அப்போ என்ன டிமாண்ட்ல இருக்கோ இல்லை whatever is needed, we have a few plans of our own. So அதெல்லாம் கொஞ்சம் பண்ணணும்னு சில ஆசைகள் இருக்கு. ஸோ அதெல்லாம் பிளான் பண்ணுவோம். கண்டிப்பாக லோ எர்த் ஆர்பிட்ல தான் டார்கெட்ஸ், அதில் என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம். So but it's down there.
நீங்க single piece 3D printed rocket engine வந்து பேட்டன் ரைட்ஸ் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
இந்தியால பேட்டன் ரைட்ஸ் இருக்கும்போது அது மூலமா உங்களுக்கு என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ், யாரெல்லாம் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, யாரெல்லாம் அப்ரோச் பண்ணலாம், அதுல இருக்கிற அட்வான்டேஜஸ் என்ன உங்களுக்கு?
ஸோ நாங்கள் வேர்ல்டு லெவல்லையும் ஃபைல் பண்ணியிருக்கோம், பிசிடி அப்ளிகேஷன் சொல்லுவோம். ஸோ அதுவும் பண்ணியிருக்கோம். So processes are going on. See, இது ஏன் பேட்டன்ட் பண்ணுறோன்னா, because அதில் வந்து சில டெக்னாலஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருக்குன்னா, இது ஒரு டுவல் யூஸ் டெக்னாலஜி, புரியுதுங்களா? ஸோ ராக்கெட் வந்து லான்ச் வெஹிக்கிள்னா ஸ்பேஸுக்கும் விடலாம், வெர்டிக்கலாக போச்சுன்னா. ஹாரிசான்டல்னா it might cause some other damages as well. So first அது எல்லாருக்கும் காமனாக கடிச்சிடக்கூடாது, கரெக்டுங்களா? And that is the fundamental reason why we also had to like patent it. Secondary, I think there's a unique proposition in what we have done. So anybody wants to do something, they can also approach us. நாங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். So that was the second thought of process about why we actually did.
Okay sir. உங்க டீம் பத்தி ஷேர் பண்ணிக்க முடியுமா? நீங்க எப்படி எவ்வளவு இயர்ஸா நீங்க ஒன்னா ஒர்க் பண்ணிருக்கீங்க, உங்க கோல்ஸ் பத்தி?
So 2017ல ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நானும் ஸ்ரீநாத் வந்து ப்ரொஃபஸர் சத்யாவோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எங்களோட ஃபர்ஸ்ட் எம்ப்ளாயி வசந்த் அப்படின்னு சொல்லி அவரும் இருக்காரு. So he is also still down there. எங்களோட project director Uma Maheswari. So she is a 23, இப்போ 24 year old, I guess. So she is a project director. Then Saranya இருக்காங்க. So I think she is also been working there for us for nearly some 5 years now. So அவங்க தான் வந்து வெஹிக்கிள் டைரக்டராக இருக்காங்க. There lot of people. So அதே மாதிரி தினேஷ் அப்படின்னு இருக்காரு, கிரி அப்படின்னு எங்கள் chief of staff. So there are too many people. எல்லாரும் பேர் எடுத்துனா டைம் ஆயிரும் actually, but there are lot of people are working on this. ஏன்னா இதுல வந்து நாங்க ரெண்டு பேர் மட்டும் ஆசைப்படுறது இல்லை, அவங்க ஆசைப்படுறதும் நடக்கணும். ஏன்னா ஸ்பேஸ்ல வந்து எல்லாரும் சேர்ந்து கட்டினாதான் ஒரு வண்டி கட்ட முடியும். ஒருத்தவங்க ஆசைப்படுறது கட்ட முடியாது. அதனால தான் it's an integration problem சொல்லுவாங்க. எங்க டீம்ல இன்னைக்கு 250 பீப்புள் இருக்காங்க. Okay, and we are potentially இன்னும் சில பேர் எல்லாம் ஹையர் பண்ணுவோம் ஆக்சுவலி. ஏன்னா பெரிய வண்டியும் கட்டணும். So will be hiring also too. But the team today we have around some 30 percentage, 30 to 35 percentage விமனும் இருக்காங்க. So we try to keep it, and but nearly 95 percentage of them are younger. நீங்கள் ஆவரேஜ் ஏஜ் குரூப் கேட்டிங்கன்னா 25 தான் இருக்கும் மேக்ஸிமம். அதுலேயும் அது ஏன் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்னா என்னாலையும் ஸ்ரீநாத்னாலையும், because we are slightly, எப்படி சொல்றது, அபவ் 33ன்னு சொல்லிக்கோங்களேன். ஸோ அதனால maybe very few people are like above the bracket of 30, 33, but nearly 95 percentage of the people are, the average age group is 25னு பார்த்துக்கோங்க. That is how the team is. So double டாக்டரேட்டும் இருக்காங்க, டிப்ளமோ ஹோல்டர்ஸும் இருக்காங்க, எம்டெக்கும் இருக்காங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரும் தேவை எங்களுக்கு.
ஹெச்ஆரும் தேவை, அக்கௌண்டிங்கும் தேவை, ப்ரொபல்ஷன் இன்ஜினியரும் தேவை. ஸோ ஒரு மினி யூனிவர்சிட்டி மாதிரி. ஸோ எல்லா ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங்கும் இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து கட்டணும். ஒருத்தவங்க கட்டுறதுனால மட்டும் ஒரு ப்ராடக்ட், அது எப்படின்னா ராக்கெட் லான்ச் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சில பேர் மட்டும் நல்லா வேலை பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட் நல்லா வேலை செய்யலைனாலும் அது ஃபெயிலியர் தான், பறக்காது. பறந்துச்சுன்னா கூட வெடிச்சிடும். So all departments have to be passing mark is 100 out of 100. All department should get 100 out of 100. அப்போதான் அது வந்து ராக்கெட் லான்ச்னு சொல்லுவாங்க. So we are really happy and really blessed to have a team like this. And let's see how it goes.
உங்களோட நெக்ஸ்ட் லான்ச் டெஸ்ட் எப்போ சார்? ஏதாவது ஃபியூச்சர் பிளான் அஹெட் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஒரு 9 மந்த்ஸ்ல we have a plan of doing the developmental flight. பார்க்கலாம், as the preparations happen we'll keep you posted. எப்படி இருக்குன்னு சொல்றோம் கண்டிப்பா.
நேற்று இந்த லான்ச் வந்ததுக்கு அப்புறமா பிரைம் மினிஸ்டர் மோடியோட ட்வீட் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தது அந்த ட்வீட் பாக்குறப்ப. அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை அவர் உங்க வந்து நேர்ல எல்லாம் மீட் பண்ணி ஒரு தடவை சப்போர்ட் பண்ணிட்டு போனதா நான் பழைய போஸ்ட் பார்த்தேன்னு நினைக்கிறேன், if I'm correct.
Correct. Yes.
So அவரை ட்வீட் பார்த்தப்ப எப்படி இருந்தது? அவரோட சப்போர்ட் எப்படி இருந்தது உங்களுக்கு?
Prime Minister of a country supporting a young team such as usனா கண்டிப்பா அது ஒரு ரொம்ப பெருமையான விஷயம்தான். மோர் இம்பார்ட்டன்ட்லி டைமிங்கும் நீங்க பார்க்கணும், கரெக்டுங்களா? ஏன்னா அவரும் அவ்வளோ பிஸியாக இருப்பார். If I'm not mistaken, அவரோட கேம்பெயினிங் இருக்கு, எங்களோட லான்ச் கேம்பெயின்னா அவரோட எலெக்ஷன் கேம்பெயின் அங்கே இருக்கு, கரெக்ட். அந்த டைம்ல கூட taking out and actually making sure that encouragement எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்றது, it is a wonderful thing, good gesture from anybody. அந்த பொசிஷன்ல இருந்துட்டு பண்றது பெரிய விஷயம், அது நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதனால டீம் மோட்டிவேஷன் வந்து ஃபார் the next ஒரு 1 இயர் கூட அப்படியே இருக்கும். ஏன்னா தெரியும் இப்போ அடுத்தது வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் வரணும்னா ஹையஸ்ட் லெவல்ல இருந்தே வந்துருக்கு. ஸோ தெரில, இதுக்கு மேல யாரும் இல்லை சொல்றதுக்கும், கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொல்றதுக்கும்.
ஒன் லாஸ்ட் கொஸ்டின், நீங்க ஆல்ரெடி இஸ்ரோல வந்து எனார்மஸ் சப்போர்ட் வருது அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. பட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிட்டு இன்னும் இந்த விஷயங்கள் கொஞ்சம் வந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்றது இஸ்ரோ தரப்புல இருந்தோ இல்ல கவர்மெண்ட் தரப்புல இருந்தோ இந்த சப்போர்ட் இருந்தா இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த ஃபீல்டுக்கு, அதாவது உங்க நிறுவனம் சார்ந்து இல்லாம இந்த ஃபீல்டுக்கே இன்னும் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படின்னு ஏதாவது பாயிண்ட் சொல்ல முடியுங்களா?
I don't think so sir actually. ஏன்னா எல்லாரும் இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம், புரியுதுங்களா? இஸ்ரோ எங்களுக்கு சப்போர்ட் பண்றதும் இதுவும் அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம், சப்போர்ட் எடுக்கிறவங்க எங்களுக்கும் இது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இது இதோட பெட்டரா எப்படி பண்ணலாம்னு சொல்லி தெரியாது ஆக்சுவலி, யாராலையும் சொல்ல முடியாது அது. So what we understood is exchange of information தான் கீ. அது நாங்கள் இப்போ கற்றுக்கிட்டோம். So over the reviews, over this things through IN-SPACe, இது எல்லாமே ஒரு organisation helping you to schedule all of these things.
நான் வேற இன்னும் அதிகமாக இருக்கணும், கம்மியாக இருக்கணும் வந்து யாராலையும் இந்த ஃபீல்டில் அட்லீஸ்ட் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம் அட்டம் பண்ணுறோம். So we are happy that it is happening, really blessed to have its support and continuity forever. அவ்வளோதான்.
Thank you sir, thank you so much. கண்டிப்பா நிறைய பேர் வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஆவரேஜ் ஏஜ் 25 அப்படின்றது, அதுல இருக்கக்கூடிய பலர் வந்து நம்ம தமிழ் மொழி பேசக்கூடியவங்க அப்படின்றது பல மகிழ்ச்சியும் பெருமையும் அங்க தந்துட்டு இருக்கும். உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ், ப்ராஜெக்ட்ஸ் சக்சஸ்க்கு Kizhakku News சார்பா thank you so much sir.
Thank you sir, thank you, thanks a lot for it.